ஜஸ்ட் அவங்க பரேட் உள்ளே வரதுக்கு முன்னாடி வெளியில் இருந்துட்டு உள்ளே வரும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேறு விதமான ஃபீலிங்.
ம். ம்.
போன வாட்டி வரும்போதும் எனக்கு ஒரே கூஸ்பம்ஸாக இருந்துச்சு. உள்ளே வரும்போது ஒரு the feeling of belongingness. உள்ளே வரும்போது எனக்கு ஓகே, நம்மளோட பீப்புள் இவங்க, I feel safe, நான் வந்து பின்னாடி பார்த்துட்டே இருக்க வேண்டாம், யாராவது என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்காது. ஒரு சேஃப் பிளேஸ். நான் ஃபோனில் எங்கள் வீட்டில் சொல்லிட்டு வரும்போது கூட நான் போகிறேன் பாருமா, என்னோடய பீப்புள் இருப்பாங்க அங்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஸோ உள்ளே வரும்போது ஒரு டோட்டல் வேர்ல்டு. இப்போ வெளியில் போயிட்டதுக்கப்புறம் அதே ஒரு மாதிரி தான் இருக்கும், எப்படி ஆஸ் யூஷுவல் இருக்குமோ. இவங்க கூட இருக்கும்போது ஒரு சேஃப் பிளேஸ். நம்ம யோசிக்கிற தாட்ஸ் தான் இவங்களும் யோசிக்கிறாங்க. நம்ம எவ்வளோ ஓப்பன் மைண்டடாக இருக்கிறோமோ, நம்ம பாலிட்டிக்ஸ், ரிலிஜன் மேலே எந்தெந்த பிலீஃப் இருக்கோ அதே பிலீஃப் தான் இந்த பீப்புளுக்கு ஆஃப்கோர்ஸ் இருக்கும்.
ம்.
Because இந்த மாதிரி ஒரு இதில் வெளியில் வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டு எல்லோரும் வீடியோ எடுத்துகிட்டு, சில பேர் கூட வீடியோ அவாய்ட் பண்ணிவிட்டு, இல்லை வீட்டில் தெரியும், ஃப்ரெண்ட்ஸ் தெரியும், பார்ப்பாங்க அப்படின்ட்டு இல்லாமல் they are bold enough to show their face to everyone, to the camera. So அது வந்து நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன் நான்.
Okay, okay. நீங்க பெர்சனலா என்னென்னலாம் கோ த்ரூ பண்ணியிருப்பீங்க? உங்களோட ஜெண்டர் ஃப்ளூயிட் ரியாலிட்டியா? உங்களோட பெர்சனல் லைஃப்ல எப்படி புரிய வச்சீங்க?
ஓகே,
கன்வின்ஸ் பண்ணீங்க?
நிறைய பேருக்கு தெரியாது ஆக்சுவலி சொல்லப்போனால். இது யார் யார் பார்ப்பாங்கன்றது எனக்கு தெரியாது of course, but I'm not ashamed about it.
Yeah.
பார்க்குறதுனா பாருங்கள், எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நான் நிறைய பேர் இன்வால்வ் பண்ணலை, நான் அவங்கக்கிட்ட சொல்லணும் அப்படின்ற. ஓகே, நான் எனக்கு பிடிச்சிருக்கு நான் போகிறேன். Even if I'm not a part of the community, I'm an ally.
ம்.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அந்த கம்யூனிட்டியில் இருக்காங்க and I love my friends. So வந்து அவங்களுக்கு நான் சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களோட லைஃப்பில் என்ன கோத்ரூ பண்ணுறேன் அதுக்கு நான் அவேர்னஸாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் தெரியாது அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் அவாய்ட் ஆகிடலாம். பட் உங்களோட லவ்ட் ஒன்ஸ் அங்கே இருக்கிறாங்கன்ற போது அதை பற்றி நீங்களும் அந்த அவேர்னஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் உள்ள என் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும், என்னை பற்றி நான் நிறைய தெரிஞ்சுக்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் இன்னொருத்தவங்க கிட்ட போய் இல்லை இது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்ட்டு நான் வெளியில் போய் நானும் ஒருத்தவங்க கிட்ட ஒரு 4 பேர்கிட்ட சொல்லணும் அப்படின்றத அதுக்காக நான் உள்ள இவங்க கூட ஹாப்பியாக வந்திருக்கேன்.
ஓகே. Super ma'am. என்னென்ன திங்ஸ்லாம் கவர்ன்மென்ட் வந்து மேஜரா LGBTQ கம்யூனிட்டிக்கு பண்ணணும்னு நீங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
நிறைய ஆன்லைனில் வந்து ரொம்ப அப்யூசிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி ஒருத்தவங்க நார்மலாக இது பண்ணால் அதை வந்து 10 மடங்காக பேசி அந்த மாதிரி இருக்கும்போது ஆன்லைனில் நிறைய பேர் அகெயின்ஸ்டாக ஆக்ஷன் எடுக்கணும், அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு நான் யோசிக்கிறேன்.
ட்ரோல்ஸ். ஆ.
முக்கியமாக சொல்லப்போனால் அந்த வானவில் அப்படின்றது ஒரு அழகான வேர்டு. அது அந்த வேர்டு இப்போ நாங்கள் இவ எல்லோரும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற போது அதை வந்து ஓ வானவில்லா அப்படின்னா நான் நார்மலாக தான் சொல்லியிருப்பேன்.
ம்.
நான் ஒரு ரெயின்போக்கு தமிழ் வார்த்தை நான் யூஸ் பண்ணியிருப்பேன். பட் ஓகே அப்படியே பார்ப்பாங்களா. நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசும்போது என்ன போகிறேன், இல்லை நான் ஒரு பொண்ணை பார்க்க போகிறேன். ஓ பொண்ணு பார்க்க போறியா உனக்கு? ஆமாம், ஆமாம், சும்மா நான் பொண்ணை தான் பார்க்க போகிறேன். உடனே வந்து என் காதில் வந்து ஓ நீ லெஸ்பியனா அப்படின்ட்டு கேட்கும்போது ஓகே ஸோ what like அவங்கக்கிட்ட. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் அந்த கான்வர்சேஷன் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
ம்.
அப்படி அந்த மாதிரி பீப்புளுக்கு எஜுகேஷன் வைஸோ இல்லை ஸ்கூல்ஸ்லேயோ தப்பு கிடையாது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறது. நீங்கள் பேசினாக்கா அவங்க உடனே வந்து அவங்களோட ஜெண்டர் அவங்க மாற்றிக்க போகிறது கிடையாது. ஆர் அவங்களோட அட்ராக்ஷன் வர ஆப்போசிட் ஜெண்டரையும் அவங்க மாற்றிக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ். மேபி உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படி இருந்தால் என்ன பண்ணுறது, அவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் என்ன பண்ணுறது? ஸோ அவங்களுக்காகவும் உங்களுக்காக மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்காக ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் நீங்கள் அதை இது பண்ணணும். ஸோ கவர்மெண்ட் வந்து இதை இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு போகணும். இங்கே வரும்போது சேஃபாக தான் ஃபீல் ஆகுது. பட் வெளியில் போனதுக்கப்புறம் அந்த ஷூரிட்டி அவங்களால கொடுக்க முடியாது.
ஓகே. ம்.
ஸோ அவங்களுக்காக அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். இது இப்படி இல்லை, இது வந்து ஒரு பயாலஜி விஷயம் ரிலேட்டடுமான விஷயம் அப்படின்றது எல்லாருக்கும் நம்ம இது பண்ணணும், ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். ரொம்ப இதுவாக வல்கராக பேசுகிறவங்கள.
ஓகே. எஜுகேஷன் ரீதியாவே இது வந்து ஒரு பிரச்சனையா வந்திருக்கு. சின்ன வயசுலேருந்தே இது சொல்லிக் குடுத்தா சரியாயிடும்னு நீங்க வந்து நினைக்கிறீங்களா? அதாவது இப்ப டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்ற வேர்டே வந்து நமக்கு படிக்கிற அந்த டைம்லயே ரொம்ப கம்மியா தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருப்போம்.
ம் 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 ஆமாம் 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 ம் ம்
அத பத்தின ட்ரோல்ஸ் மூலமா தான் நமக்கு ஜாஸ்தி தெரியவே வந்து வந்திருக்கும். பட் அப்படி இருக்கிற இதுல ஒரு லெஸ்பியன் பத்தியோ, ஒரு கே பத்தியோ இப்ப இருக்கக்கூடிய 2 கேஸ்க்கு தான் வந்து பெருசா அவேர் இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்திருக்கே தவிர, இன்னும் அடுத்து வர ஜெனரேஷன் பீப்பிள்ஸ்லாம் இந்த ட்ரோல் மூலமா மட்டும் தான் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா வந்து இருக்கே தவிர, எஜுகேஷன் மூலமா தெரிஞ்சுக்கிட்டா இது பெனிஃபிட் ஆகணும்னு நீங்க வந்து நினைக்கிறீங்களா?
ம் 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 ஆமாம், அஃப்கோர்ஸ். லைக் நிறைய பேர் வீட்டில் வந்து ஃபோன் கொடுக்காம இருப்பாங்க.
ம்.
ஆர் ஒரு limited amount of screen time தான் அவங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. பட் எஜுகேஷன் எல்லார் வீட்லையும் இப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஸ்கூல்ஸாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த இடத்துல எஜுகேஷன் அப்படின்ற இடத்துல ஒரு பேரண்ட் வந்து கேட்கலாம். பட் வந்து இல்லை நாங்கள் ப்ரொவைட் பண்ணி தான் ஆவோம், இது வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற இடத்துல ஒரு பேரண்டால் அவங்கள வந்து என்னோட குழந்தை வந்து இதுதான் கற்றுக்கணும் அப்படின்றத அவங்களால வந்து ஸ்டாப் பண்ண முடியாது.
செல்ஃப் எக்ஸ்பிரஷன் ஜோன் இது. அதுதான் இப்போதைக்கு June is the pride month.
ம்.
அதில் ஒரு நாள் we are taking this space. நாம வந்து we are expressing ourselves. எப்படி there is no judgment here.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தாலுமே இவங்களுக்குலாம் இதே ரூட் தான் நிறைய வருஷமாக இருக்குது.
யா.
இங்கே இருக்கிறவங்களுக்கு அது ஒரு வருஷத்தில் இருக்க நடக்கிற திருவிழா மாதிரி இருக்கும் இது வந்து. ஸோ அப்படிங்கிறப்ப feeling is like very enthusiastic, very much flamboyant, colourful, cheerful, no negative vibes.
ம்.
No one is negative here. There is no negativity to no hatred. So everything is great here.
Okay. நீங்க பர்சனலா என்னென்ன கோ த்ரூ பண்ணிட்டு வந்திருப்பீங்க? உங்களோட வீட்ல சொல்றப்ப இருக்கட்டும், ஃபிரெண்ட்ஸ் கிட்ட சொல்றப்ப இருக்கட்டும்.
ஆக்சுவலி நான் வந்து ஆனஸ்டாக சொல்லணும்னா, மற்றவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வெளில வந்தேன்னு சொல்கிறப்ப I feel bit bad because N family வந்து நான் சொல்லியிருக்கேன், பட் ஸ்டில் அவங்க அக்செப்ட் பண்ணல ஃபுல்லாக.
ஓகே.
பட் ஸ்டில் எப்படி சொல்கிறது, ஒரு டினையலும் இல்லை, ஒரு அக்செப்டன்ஸும் இல்லை.
ம்.
நான் போய் போகிறேன், ப்ரைடு போகிறேன் வரேன், அதெல்லாம் தெரியும். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எல்ஜிபிடியில் உள்ளவங்க எல்லாம் தெரியும்.
ஓ! Okay, okay.
But அது வந்து அது ஒரு பாசிட்டிவாகவும் எடுக்கல, நெகட்டிவாகவும் எடுக்கல. சரி ஓகே பண்ணுறான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு
Okay.
இன்னும் என்னென்னலாம் சேஞ்சஸ் சொசைட்டி கிட்ட இருந்து வரணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ட்ரோல்ஸுமே இந்த வானவில் அப்படின்ற நேம ரெஸ்பெக்ட்டா இருக்க வேண்டியத வந்து அவங்க வந்து செல்ஃப் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ என்னென்ன சேஞ்சஸ் வந்து இந்த ஜெனரேஷன் சொசைட்டி கிட்ட இருந்து வரணும்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு சேஞ்ச் வந்து ஸ்கூல்லேருந்து ஆரம்பிங்க.
யா.
ஸ்கூலிங்லேருந்து அவங்களுக்கு மென்டல் ஹெல்த் பற்றி classes, like option obvious.
ம்.
So sexuality பற்றியாக இருக்கட்டும், மென்டல் ஹெல்த் பற்றியாக இருக்கட்டும், அதை பேஸ் பண்ணி நிறைய we have to spread awareness starting from that. So அங்கேருந்து ஸ்டார்ட் ஆனால் தான், சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்து வளர்த்தா தான் நம்ம வந்து இப்போது. ஸோ சம் பீப்புள் வந்து அந்த ஒரு ஸ்பேஸில் இருக்க மாட்டாங்க, பயங்கர ஹோமோஃபோபிக் ஸ்பேஸில் வளர்ந்துருப்பாங்க.
ஆமா.
அதனால அவங்களுக்கு வந்து எல்லாமே வானவில் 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 வந்து சூப்பராக இருக்குது.
ம்.
பட் அதை வந்து கீழ்த்தனமாக பேசுகிறதுக்கு வந்து லைக் கூசணும்.
ம்.
பட் லைக் யா, பட் அது வந்து ஃப்ரீ பப்ளிசிட்டி தானே, அவங்க தெரியாதவங்களுக்கும் தெரிய வைக்கிறாங்க.
ஆமா.
இப்போ not all எல்லா ட்ரோல் பார்க்குறவங்களுமே அவங்க அது நெகட்டிவாக பார்க்க மாட்டாங்க. They might also feel like இவங்களெல்லாம் ஏன் ட்ரோல் பண்ணுறாங்க, நல்லா தானே இருக்குது, இவங்க அவங்க வாழ்க்கை வாழ்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறவங்களுமே இருக்காங்க.
ம்.
ஸோ அப்படிங்கிறதுனால ட்ரோல் வந்து நான் வந்து எங்களுக்கு பப்ளிசிட்டி, ட்ரோல்னா அவ்வளோதான்.
ஓகே. என்னென்ன சேஞ்சஸ் பப்ளிக் இது கவர்ன்மென்ட் கிட்ட இருந்து என்னென்ன கோரிக்கைகள் வந்து வைக்கிறீங்க?
மேரேஜ் ரைட்ஸ் ஃபஸ்ட்டு.
யா, பிரியாரிட்டி.
என் சைடில் நான் சொல்கிறேன், இங்கெல்லாம் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாகணும், ஜாபில் டிஸ்கிரிமினேஷன் கம்மியாகணும்.
ஆ. ம், ம். ம், ம்.
இப்போது நிறைய, இப்போது நான் நேற்று கூட ரேப்பிடோ புக் பண்ணுறப்ப ஆடையை பார்த்துட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கூட ஆஃபீஸஸில் அந்த மாதிரி நிறைய நடக்குது.
ஓ! Okay, okay. ஆ.
அந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன்.
ம், ம்.
அது நீங்கள் வந்து டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கீங்க, இல்லாட்டி வேறு எல்ஜிபிட்டியில் இருக்கீங்க, நீங்கள் வந்து தாடி மீசெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன மேக்கப்பில் போட்டு வரீங்க, அதனால நாங்கள் உங்களுக்கு வேலை தர மாட்டோம். சில பேர் அது வல்கரும்பாங்க, நாங்கள் செல்ஃப் எக்ஸ்ப்ரெஷன்போம். ஸோ அந்த மாதிரிலாம் சேஞ்சஸ் நிறையா லைக் கொண்டு வரணும், லைக் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், டீச்சிங் எல்லாம்.
Thank you. Thank you.